குறிப்பாக செம்மணியிலே அணையா தீபம் அந்த படுகொலைக்கு எதிராக, புதைகுழிக்கு எதிராக ஏற்படுத்தப்பட்ட அந்த நிகழ்ச்சி திட்டத்தினை அல்லது அந்த நிகழ்வை வலுப்படுத்தும் நோக்கத்திலே நாங்கள் இன்று batticaloa மாவட்டத்திலே இந்த கல்லாறு பாலத்தின் அருகிலே batticaloa Ampara எங்களுடைய தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளையும் ஆதரவாளர்களையும் எங்களுடைய அபிமானிகளையும் ஒன்று திரட்டி, அதே நேரம் இந்த இலங்கைக்கு உலகத்திலே இருந்து உலக மனித உரிமைகள் பொறுப்பாக இருக்கின்ற ஆணையாளர் வருகின்ற நேரத்திலே எங்களுடைய ஒரு பொறுப்பான திடமான ஒரு விடயத்தை நாங்கள் எடுத்துக் கூற வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே கடந்த யுத்த காலத்திலே பல பகுதிகளிலே தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார்கள். அந்த நிகழ்வுகளுக்கு இதுவரை எந்த விதமான நீதியும் கிடைத்திருக்கவில்லை. இந்த படுபாதகங்களை செய்தவர்களிடம் நாங்கள் நீதியை எதிர்பார்க்க முடியாது. அவர்களே செய்துவிட்டு அவர்களே அதற்குரிய நீதியை தருவதற்கான சந்தர்ப்பம் இல்லை. ஆகவே மனித உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளர் அவர்கள் இதை ஒரு வெளி நீதி விசாரணையை உருவாக்கி இந்த நிகழ்வுக்கான ஒரு நீதியான தீர்வினை பெற்றுத்தர வேண்டிய பொறுப்பில் இருக்கின்றார். அந்த விடயத்திலே நாம் இன்று batticaloa மாவட்டத்திலே batticaloa Ampara பிரதேசத்தில் இருக்கின்ற தமிழ் மக்களின் சார்பாக இந்த விடயத்தினை நாம் அந்த செய்தியினை நாம் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் எமது வடகிழக்கு எங்கும் இருக்கின்ற எமது மக்களுக்கான ஒரு விடியலை, ஒரு தேடலை நோக்கி இந்த பயணத்திலே தமிழரசு கட்சி தொண்டர்கள் அனைவரும் இணைந்து, இந்த மக்களுடன் இணைந்து இந்த நீதிக்கான போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். ஆகவே எமக்கு உரிய நீதியான தீர்வு கிடைக்கப்பெறும் வரை எமது போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். இன்று அடையாளமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்வு மட்டுமல்லாது நாம் பல பகுதிகளிலும் இவ்வாறான மக்களின் குரல்களின், மக்களின் உள்ள குமுறல்களை எடுத்துச் செல்வதற்கு தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே வருகின்ற எங்களுடைய மனித உரிமைகள் திணைக்களத்தின் ஆணையாளர்கள் இதுக்குரிய நீதியினை பெற்றுத்தர வேண்டும். இது எங்களின் தமிழ் மக்களின் குரலாக, வேண்டுதலாக அவரிடம் ஒலிக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு, எதிர்காலத்திலே இதற்கான நீதி பொறிமுறை ஏற்படுத்தப்படும், சர்வதேச நீதி பொறிமுறை ஏற்படுத்தப்படும் பொழுதுதான் எதிர்காலத்திலே தமிழ் மக்களுக்கான இவ்வாறான கொடுமைகள் நடந்தேறாமல் இருப்பதற்கான ஒரு உறுதிப்பாடு வழங்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் கடந்த காலங்களிலே பல்வேறு வகையான தமிழ் மக்கள் கொன்றளிக்கப்பட்டார்கள், காணாமலாக்கப்பட்டார்கள். இந்த 16 வருடங்கள் யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்பும் அதற்கான எந்த விதமான தீர்வுகளையும் சிங்கள தேசிய அரசு வந்து முன்னெடுத்து இருக்கவில்லை. மிக சாக்குப்போக்கான விடயங்களை சொல்லிக்கொண்டு தமிழ் மக்களை ஏமாற்றிக் கொண்டு தமிழ் மக்களை ஒரு நசுக்கிவிடக் கூடிய ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எந்த அரசு வந்தாலும் தமிழ் மக்களுக்கு உறுதியான நீதியான தீர்வு கிடைக்கப்பெறாமையினால் நாம் சர்வதேசத்திடம் இந்த வேண்டுகோளை விடுக்கின்றோம். நீங்கள் நியாயமாக தமிழ் மக்கள் ஒரு இந்த தேசிய இனம், இந்த நாட்டிலே அவர்கள் வாழ்வதற்கான உரிமைகள் கடந்த காலங்களிலே நசுக்கப்பட்டிருக்கின்றது, இல்லாதொழிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்காலத்திலே அவர்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கான ஒரு உறுதியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். அதே போன்று கடந்த காலங்களில் ஏற்படுத்தப்பட்ட கொடுமைகளுக்கான தண்டனைகளை வழங்குவதற்கான ஒரு பொறிமுறையையும் நீங்கள் உருவாக்க வேண்டும். வருகின்ற சர்வதேச மனித உரிமைகள் தினத்திலே இதற்கான நிகழ்ச்சி திட்டங்களை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களிடம் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். அதன் மட்டுமல்லாது தமிழ் மக்கள் எவ்வாறான துயர்களை எதிர்கொண்ட போதிலும் தங்களுடைய போராட்ட வரலாற்றினை அவர்கள் விட்டுவிட மாட்டார்கள். எமது போராட்ட வழிவடிவம் எங்கள் உரிமைக்காக தொடர்ச்சியாக பல்வேறு வடிவங்களிலே முன்னெடுக்கப்படும் என்ற செய்தியோடு எதிர்காலங்களிலும் இவ்வாறான மக்களை ஒன்று திரட்டிய பாரிய போராட்ட நிகழ்வுகளை நாம் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்காக தமிழ் மக்களுடைய முழுமையான ஒத்துழைப்போடு நாம் எமது தமிழ் மக்களின் விடுதலைக்கான பயணத்திலே மேற்கொண்டு செல்வோம் என்று உறுதியாக கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். நான்.